நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து ஒரு சூப்பரான விஷயம், ஒரே ஒரு விஷயம் நடந்தது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். எல்லாமே வந்து எல்லாருக்குமே சாதகமாக நடந்துராது இல்லையா? இது வந்து கரெக்டாக நமக்கு சாதகமாக நடந்திருக்கு. இந்த ஒரு டைம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதான் விஜயுமே வந்து எதிர்பார்க்கல. அப்போ வந்து ஒரே ஒரு கடி நம்ம விஜயை வந்து கடிச்சாங்க காவேரி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு முத்தம் கொடுத்ததில் விஜய் வந்து மயங்கிட்டார். இதுக்காகவே நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கிறாரு. இது நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. விஜய் கரெக்டாக வந்து அதை பிடிச்சிட்டாரு. அதுக்காகவே அவர் வந்து கண்டிப்பாக நம்ம போகலாம் காவேரி அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி நீ எனக்கு தினம் தினம் நீ எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பியா, அப்போனா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து சொல்லுவாருன்னு எனக்கு தோணுது. சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனில் ஒரு முக்கியமான காவேரி வந்து எதுவுமே வெளியில் காட்டிக்காமல் தாத்தா சொன்னாருன்னு சொல்லாமல் வந்து அவங்க வந்து ஹாப்பியாக வந்து அதை வந்து ஷேர் பண்ணாங்க. இங்கே ஹாப்பியான விஷயத்த பண்ணிவிட்டு இந்த முத்தத்தை கொடுக்கவுமே விஜய் வந்து பயங்கரமாக வந்து மயங்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பருங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம், விஜயே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரி அப்பப்போ வந்து நம்மளோட வீக்காவை வந்து காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக வந்து இங்கே வந்து கஷ்டம், அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறதான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பார்த்து. அப்பப்போ கொண்டு வாங்களேன் ப்ளீஸ். டைரக்டர் சாருக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சுட்டு நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடில். அந்த ஒரே ஒரு முக்கியமான ஒரு போர்ஷன் வந்து காவேரியும் விஜய் டிஸ்கஸ் பண்ணாங்க இல்லையா, அது வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுதாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம், இதுதாங்க வீக்கா, இதுதாங்க நாங்கள் வீக்கா ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறது. இது மட்டும் எங்களுக்கு போதுங்க, இதை கொடுங்க எங்களுக்கு தாங்க 6 மாதத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்காகவே நம்ம டைரக்டர் வந்து இந்த போஸ்ட்டை போட்டு வச்சு ஒரு மாதமாக வந்து நம்மளை தவிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. போஸ்ட்டுக்கும் இப்போ நடந்துருக்கிற சீனுக்கு சம்மந்தமே இல்லை. அது எப்போ வரும்? நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அதை ஒட்டி தான் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வர அந்த போஸ்ட்டு தான் நம்மளுக்கு லாஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை இந்த வீட்டில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே போவாங்களா இருக்கும் தாத்தா வீட்டுக்கு அப்படின்னு தான் தோணுது. அந்த போஸ்ட்டோடு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே ஹாப்பினஸ் இருக்குமா அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. எது எப்படியோ இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு முத்தம் கொடுத்தது காவேரிக்கு, அதாவது விஜய்க்கு ஒரு முத்தம் கொடுத்தது எல்லாரும் கொடுத்த மாதிரி பயங்கரமாக ஹாப்பி ஆகிட்டாங்க வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு. சூப்பருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அவங்களோட அந்த இது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதையும் பார்த்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க மக்களே, ஒரு ஹெல்ப்பு தானே, சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பர் வீடியோவில் உடனே வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.